நல்லா இருக்கீங்களா? உடம்புக்கு என்ன செய்யுது? ஆ, எங்க புவனேஸ்வரி மகேஸ்வரிலாம் எங்க?
நல்லா இருக்கு. இன்னும் இங்கே ஒருத்தர் இருந்தாரா?
ஆ,
இங்கே படுத்திருந்ததை காணாமா?
அன்னைக்கு அன்னைக்கு நான் வந்தேன், நீங்க இல்ல, இங்க இல்ல.
நான் எங்கேயும் போக மாட்டேனே.
அன்னைக்கு வந்தேன், நீங்க மாசம் மாசம் வர சொன்னீங்கல்ல, அன்னைக்கு வந்தேன். வந்தப்ப பார்த்தா ஆளை காணோம். சரி எங்கேயும் அப்ப எங்கேயோ வெளியில போயிருப்பீங்க போல அப்படின்னு போனேன். அப்புறம் இங்க ஒருத்தர்ட்ட கேட்டு ஏதோ உடம்பு சரியில்லை காய்ச்சல் அப்படின்னாங்க. ஏன் ஜாக்கெட் அப்படி கிழிஞ்சிருக்கு?
எனக்கு பையன் ஒருத்தர் இருக்கு.
ஆ ஆ சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கா? பாட்டியை பாத்துக்கிறியா பத்திரமா? ஆ, பாட்டியை பாத்துக்கிறியா? ஆ, பாட்டியை பத்திரமா பாத்துக்கிட்டியா? சேலை ரொம்ப இதா இருக்கு, ஜாக்கெட் கிழிஞ்சு. வேற எது புது சேலை தாங்க. மாசம் மாசம் வருவேன்ல, வெயிட் இல்லாம இந்த ஜாக்கெட் அதான் கிழிஞ்சிருக்கு, இதை போடுங்க. ரெடிமேட்லயே எடுத்துட்டு வந்துட்டேன், வாங்கிக்கோங்க. அழகா இருக்கீங்க. புது ஜாக்கெட்டுக்கு வந்து கொஞ்சம் லூஸா இருக்கு, அளவு தெரியல எனக்கு. அடுத்த தடவை வரப்ப கரெக்டா வாங்கிட்டு வரேன். ரெண்டு ஜாக்கெட் வாங்கி கொடுத்துட்றேன். கிளி இனிமே நான் இருக்கிற வரைக்கும் கிழிஞ்சது போடக்கூடாது. நான் இருக்கிற வரைக்கும் கிழிஞ்ச ஜாக்கெட் போடக்கூடாது, சரியா? ஆ, பாருங்க, போனதெல்லாம் நல்லா ஆக்டிவா இருந்தீங்க, இப்ப சோர்ந்து இருக்கீங்களே. ஏன் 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 சோர்ந்து இருக்கீங்க?
இல்லை,
ஆ,
ஏன் காணோம்?
என் நான் வந்தேன், நீங்க தான் இல்ல. நீங்க எங்க போனீங்க?
நான் எங்கேயும் போகலையே.
நான் வந்தேன் ஒரு தடவை வந்து உங்களை பா அங்க அந்த ஐயாட்ட கூட கேட்டேன், வெளியில போயிருக்காங்க அப்படின்னாங்க. நீங்க எது பிஸ்கட் பிஸ்கட் வாங்க போயிருப்பீங்க. நானும் அப்புறம் பார்த்து அப்புறம் திருப்பி வரப்ப பார்த்தா ஆள் இல்ல. ஆ, நீங்க ஏன் என்னை கூப்பிடல? ஃபோன் பண்ண சொன்னான்ல,
நான் நினப்பு வச்சிருக்கேன்.
என்ன நினப்பு வச்சிருந்தீங்க?
போன காணும்.
போன வர காணோம். நான் எங்க போக போறேன்? உங்களை பார்க்க நான் வந்தேன், நீங்க தான் இல்ல. இப்ப வந்து பாக்குறேன் இப்படி படுத்திருக்கீங்க, உடம்பு வேற இப்படி இருக்கு. என்ன செய்யுது? டாக்டர் போலாமா?
ஆ
ஆ, எதுவும் செய்யல இல்ல, வேற ஒண்ணும் இல்ல இல்ல உடம்புக்கு?
ஆ
ஆ, நல்லா தானே இருக்கீங்க. ஆனா ஆக்டிவா போனா நல்லா பேசுனீங்க, எதுவும் பேச மாட்டேங்கிறீங்களே. உங்க பேர் என்ன?
ராமம்மா.
ஆ, அந்த சவுண்டு வரணும், அந்த சவுண்டு தான் எனக்கு தேவை.
அதில் விடுவான்.
ஆ, நான் போன தடவை பார்த்த மாதிரி நல்லா ஆக்டிவா சுறுசுறுப்பா இருக்கணும். இதுல உடம்பு சரியில்லாத மாதிரியே இருக்கீங்க. புவனேஸ்வரிக்கா?
புவனேஸ்வரி என்ன?
ஆ, மகேஷ்
உமா உமா.
பாட்டிக்கு இப்போ பசங்க சொந்தக்காரங்க எல்லாரும் விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனா பாருங்க, ரெண்டு உயிர் வாயில்லாத ஜீவன், ரெண்டு ஜீவன் வந்து பாட்டியை பாத்துக்குது. இதை வச்சு என்ன சொ என்ன நினைக்கிறதுனா, மனுஷங்க கூட விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனா பாருங்க, வாயில்லாத ஜீவன் பாட்டி அவ்வளவு இதா பாத்துக்குதுங்க. அவங்க பக்கத்துல போனா கூட வந்து கடிக்க வருதுங்க. யார் இருந்தாலும் உள்ள விடாதுங்க. ஆஹ் அதான் சொல்றது, வாயில்லா ஜீவனுக்கு செய்யறது வந்து கடவுளுக்கே செய்யறதுக்கு சமமாங்க. பேச எடுத்துக்க, மனுஷங்களை மனுஷன் நம்புறதோட வாயில்லா ஜீவன்களை நம்பினா அதுங்க தான் கடைசி வரைக்கும் கூட இருக்கும் போல. இங்க பாருங்க, பாட்டிக்கு யார் உறுதுணையா இருக்கான்னு பாருங்க. இந்த பக்கம் இந்த வாயில்லா ஜீவன், இந்த பக்கம் இது வாயில்லா ஜீவன். இவங்க ரெண்டு பேரும் தான் பாட்டிக்கு உறுதுணையா இருக்காங்க.
சொல்றதெல்லாம் கேக்குது.
கேட்கும் அதான்.
வீடு அவன் வீடு இவ நடுக்கு வந்து நான்
ம் ஆ ஆ நடுவுல நீங்க எப்பயுமே கூடயே இருக்கும்.
மூன்றரை மூன்றரை மணி ஆயிடுச்சுன்னா
ஆ
என்னடா டீ வேணுமா?
டீ கேட்கும், டீ பால்லாம் கேட்கும் கரெக்டா. யாரும் இல்லைன்னா கூட ரெண்டு வாயிலா ஜீவனை இந்த வயசுலயும் வர்ற இதுல இவ்வளவு கஷ்டத்துலயும் ரெண்டு வாயிலா ஜீவனும் கரெக்டா டீ வாங்கி கொடுத்து பிஸ்கட் வாங்கி கொடுத்து எல்லாம் பாக்குறீங்களா? இனிமே நான் மனசார உங்களுக்கு நான் தான் நன்றி சொல்லணும்.
காந்தி சிலை இருக்குல்ல, அங்கே மழை பெஞ்சிச்சு.
ஆ ஆ
மழை பெய்யும் இது மாதிரி த ஓடம், அதில் தண்ணி தப்பிக்கிட்டே கிடந்துச்சு.
ம் ம்
பாவம் பசி போட இருக்கு, அம்மா யாரும் இல்லை.
ம் ம்
பார்த்தேன், கீழே துணியை போட்டு மூடி கொண்டாந்து விட்டேன்.
ம் ம்
அந்த விசுவாசம் தான் அது நினச்சி பார்க்குது.
அந்த விசுவாசத்தை நினைச்சு பாக்குது. மனுஷங்க நினைக்க மாட்டாங்க, வாயிலா ஜீவன் நினைக்கும். அது பாருங்க, இன்னைக்கு உங்க காலடியிலே கிடக்கு பாருங்க. அதனாலதான் நீங்க செஞ்சீங்க, அது சாக போற நிலைமை தண்ணியில தவிச்சப்ப நீங்க காப்பாத்துறீங்க. இன்னைக்கு அது உங்க காலடியிலே கிடக்கு பாருங்க. இதுதான் விசுவாசம். மனுஷங்கள்ட்ட விசுவாசத்தை எதிர்பார்க்க முடியாது, ஆனா வாயிலா ஜீவன்கள்ட்ட எதிர்பார்க்க முடியுங்கிறதுக்கு இதுதான் எடுத்துக்காட்டு. இன்னைக்கு அவங்கள இது பாத்துக்குதுங்க. உங்களுக்கு உங்க நல்ல மனசுக்கு நான் பையன் நான் செய்யறேன். நீங்க ரெண்டு பிள்ளைங்களுக்கு செய்றீங்கல்ல, வாயில்லாத பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்களுக்கு செய்றீங்கல்ல, இது உங்களுக்கு நான் பையன் செய்யறேன். சரியா?